இலங்கை அதிபர்
இந்த இலங்கை அதிபர் வந்து இந்திய மீனவர்கள் வந்து எல்லை தாண்டி வராங்க, அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுங்கிற மாதிரி சொல்லி.
நடவடிக்கை எடுப்போம். குறிப்பா
இதுக்கு மேல என்ன நடவடிக்கை எடுக்க போறாரு? எண்ணூத்தி ஐம்பது பேரை சுட்டு கொன்னாச்சு, பல ஆயிரம் பேரை சிறைப்படுத்தி படகுகளை பறிச்சு அவங்க அரசுடைமையாக்கி ஏலம் விட்டு வலைகளை கிழிச்சு இவ்வளோ. இதுக்கு மேல இதுக்கு மேல என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க? இதுக்கு மேல என்ன நடவடிக்கை இருக்கு? தமிழ்நாட்டு மீனவர்கள் தான் எல்லை தாண்டி வராங்களா? கேரள மீனவர்கள் எல்லை தாண்டி வரல. வர்றாங்களா இல்லையா? வர்றாங்க. ஏன் அவங்க
இந்திய மீனவர்கள் ஜென்ரலா
இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி வராது? இது இதுக்கு வந்து இந்திய நாட்டை ஆள்கிற தலைவர்கள், குறிப்பா வெளியுறவுத்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், நாட்டின் பிரதமர், இந்த நாட்டை ஆளுகிற முதலமைச்சர்கள் தான் முடிவு எடுக்கணும். எல்லை கடலுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா நீங்க என்ன ஒரு முடிவு எடுக்கணும்? கச்சத்தீவை திருப்பி எடுக்கணும். கச்சத்தீவை எனக்கென்று வைத்தால் கடல் தூரம் அதிகம். கச்சத்தீவை அவங்களுக்கு கொடுத்தா அவனுக்கு கொடுத்தா அவனுக்கு கடல் தூரம் அதிகம். என்னுடைய வாழ்வாதாரம் பறிபோகுது இல்ல? அப்ப இத்தனை மீனவ சொந்தங்களினுடைய வாழ்வாதாரத்தை பறி கொடுத்துட்டு என் நிலத்தை அவனுக்கு எடுத்து கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு?
இன்னைக்கு
அப்ப சொந்த நாட்டு குடிமக்களை வந்து கடல்ல மீன் பிடிக்க, பேரு இந்திய பெருங்கடல்னு இருந்தா போதுமா? அதுல மீன் பிடிக்கிற உரிமை கூட எனக்கு இல்லைன்னா அப்புறம் இத்தனை இவ்வளவு செய்து ஒரு சின்ன நாடு அவனோட ஒரு பொருளாதார தடை அல்லது தொழில் இது என்ன சொல்றது பாதுகாப்பு கொள்கையில நான் மாற்றம் ஏதாவது ஒண்ணு செய்யணும்ல. நீ அந்த நாட்டு ராணுவ வீரனுக்கு பயிற்சி கொடுக்கறது, கடன் கொடுக்கறது, தர மேம்பாட்டு பயிற்சி, அப்புறம் போர்க்கப்பல் பரிசு கொடுக்கறது, ஏதாவது ஒரு நெருக்கடி கொடுக்கணும்ல. உன்னோட வர்த்தக தொடர்பு இல்லை, பாதுகாப்பு தொடர்பு இல்லை, தொழில் தொடர்பு இல்லை, ஏதாவது ஒண்ணு சொன்னாதானே அவன் கட்டுக்குள்ள வருவான். வாயே திறக்கலைன்னா அவன் இஷ்டத்துக்கு விளையாடலாம். அது இது வரைக்கும் நீங்க சொல்றதை பார்த்தா ஒரு முன்னேற்றம் இருக்கு. தமிழ் மீனவர்கள் இடத்துல இந்திய மீனவர்கள்னு வந்திருக்கிறாரு அவரு. இவர் புதுசா வந்திருக்குது அவர். சொல்லுங்க.
அதுக்கப்புறம் இந்த தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதியோட பெயரை வைக்கிறதுல திமுக தலைவர் ஸ்டாலின் மற்றும் எடப்பாடி இடையே வந்து வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அது பேரை வைக்கலாமான்னு சொல்லிட்டு.
இல்ல, ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் அவர்கள் சொல்றதை பார்க்கும்போது அவங்க ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க, ஒரு நூலகம் கட்டுறாங்க, ஒரு ஜல்லிக்கட்டு விளையாட்டுக்கான வளாகம் கட்டுறாங்க, பேருந்து நிலையம் கட்டுறாங்க, இதெல்லாம் இருக்கட்டும். இந்த பேருந்து நிலையத்துக்கு அடிக்கல் நாட்டுறது அதிமுகவா இருக்கு. இதை கட்டி முடிச்சு இப்ப கிளாம்பாக்கத்துல இருக்கிறதுக்கு அடிக்கல் நாட்டினது வந்து அந்த திட்டத்தை தொடங்கினது வந்து அதிமுகவா இருக்கு, அதை முடிச்ச பிறகு பேர் வைக்கிறது அதிமுகவா இருக்கு. அந்த பேருந்து நிலையத்தை நீங்க பாத்தீங்கன்னா அது உதயசூரியன் வடிவத்துல கட்டி வச்சிருக்காங்க, முடிச்சு வச்சிருக்காங்க. அது எங்க காசுல உங்க உங்க கட்சி சின்ன அப்படி வருது? எல்லாத்துக்கும் உங்க அப்பா பேர் வைங்க. நீங்க கழிப்பிடத்துக்கும் குடிப்பிடத்துக்கும் தான் உங்க அப்பா பேர் வைக்கல, வைங்க. ஆனா உங்க காசுல இருந்து வைங்க, உங்க அப்பா காசுல இருந்து வைங்க. எங்க அத்தா அப்பா காசுல எடுத்து நீங்க உங்க அப்பா பேரை வைக்கிறதுக்கு நீங்க யாரு? இது எப்படி வைக்கிறீங்க? இப்ப இருநூத்தி ஐம்பது கோடிக்கு சமாதி கட்டிருக்கல, யார் காசு? யார் காசு சொல்லுங்க? ஒவ்வொரு ஊர்லயும் இருநூறு முந்நூறு கோடிக்கு நூலகம் கட்டிட்டு வரீங்களே, யார் காசு? யார் காசு சொல்லுங்க? சொந்த சொத்தையெல்லாம் வித்துட்டு எங்க பாட்டை நான்காம் தமிழ்ச்சங்கம் அமைக்கலையா? பாண்டித்துரை தேவர், வள்ளல் பாண்டித்துரை தேவர், அவர் பேர் வைக்க தெரியாதா? இல்ல இப்படித்தான் எங்க பாட்டனார் வஉசிக்கு நீங்க பண்ணிருக்கல. சொத்தையெல்லாம் அந்த நாட்டு விடுதலைக்கு வித்து கடைசி காலத்துல மண்ணெண்ணை வித்து பொழைச்சானே எங்க பாட்டன், அவனுக்கு ஏதாவது பெருமைக்கு இருக்கா? சிலை இருக்கா? சிலை இருக்கா தலைநகர்ல? அவன் இல்லாம இந்த நாட்டுக்கு விடுதலை வந்துச்சா? எத்தனை எத்தனை எங்க முன்னோர்கள் கேட்டா அவர் சொல்றாரு, அவர் தான் இந்த நாட்டு மக்களை பற்றி சிந்திச்சார், அவர் பேரை வைக்காம என்ன? உங்க அப்பா இந்த நாட்டு மக்களை பற்றி சிந்திச்சாரா, அவர் வீட்டு மக்களை பற்றி சிந்திச்சாரா சொல்லுங்க? நாட்டு மக்களை பற்றி அவர் சிந்திச்சது ஒண்ணு ஒண்ணு பட்டியலிட்டு சொல்லுங்களேன். நாட்டு மக்களை சிந்திச்சவர் தான் சாராய கடை திறந்து விட்டாரா? ஒன்றுதான் சொல்லுவேன், இந்த அதிகாரம் நிலையானது என்று நீங்க ஆடுறது ஆடிக்கொண்டிருக்கிறீங்க, ஆடுங்க, அவ்வளவுதான். அருகில் இருக்கிற இலங்கையை பாருங்க, பக்கத்துல இருக்க பங்களாதேசையும் பாருங்க. பங்களாதேசை உருவாக்கிய அந்த நாட்டின் தந்தை முஜிபுர் ரஹ்மான் சிலை என்னாச்சுன்னு பாருங்க, இப்ப எங்க இருக்கு? இதேதான் ஆடிட்டு இருந்தா அப்புறம் ஜெகன்மோகன் ரெட்டி எல்லா இடத்துலயும் இவங்க அப்பா பேரை வச்சார், ராஜசேகர ரெட்டி பேரை. சந்திரபாபு நாயுடு ஆந்திராவில கூட இல்ல, டெல்லியில இருந்தார். பதவியா இருக்கிறதுக்கு முன்னாடி இடிச்சு பொட்டலாக்கிட்டு போயிட்டாங்க. அதே நிலைமை உருவாகும். தெண்டை காசு, மக்கள் காசு. அன்னைக்கு ஐயோனாலும் அம்மானாலும் வராது. ஒரு ஒரு நாள் இந்த அதிகாரம் வேற ஒருத்தனுக்கு வராதா? நல்ல தன்மானம் உள்ள தமிழ் மகன்கிட்ட போச்சுன்னு வச்சுக்கிறீங்க, பொட்டலாயிரும். பார்த்துக்கிட்டு ஆடணும்.
சார், அந்த தமிழ் மகன் யாரா சார் இருப்பாங்க?
ஏன் நானா இருந்தா உங்களுக்கு ஆகாதா? சொல்லுங்க, என்ன ஆகாதா? தமிழ் மகன் நானா இருந்தா ஆகாதா? எனக்கு எந்த குழப்பமும் இல்லை. நான் தமிழ் மகன், என் தேசம் தமிழ் தேசம், என் அரசியல் தமிழ் தேச அரசியல். நான் அதுல பாதி இதுல பாதி கிடையாது. புரியுதா? நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்தவன் என் தேசம் இது. நாடு தமிழ்நாடு அப்படின்னா தேசம் தமிழ் தேசம். இங்கு வாழுகிற மக்கள் அவருடைய மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு, தொன்று தொட்ட வேளாண்மை, காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம், மலைவளம், மணல் வளம், கடல் வளம் இவற்றை காப்பது பெண்ணிய உரிமை. எல்லோருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு, தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, இதுக்கெல்லாம் ஒரு ஒரு அரசியல் இருக்கு எனக்கு. இந்த அரசியல் தமிழ் தேச அரசியல். ஏதாவது சந்தேகம் இருக்கா? இப்படி ஏதாவது திராவிடம்னா என்ன, திராவிட அரசியல்னா என்ன சொல்ல சொல்லுங்க.
சொல்ல சொல்லுங்க. இல்ல அங்க பாதி இங்க பாதியா நிக்கிறவங்க ஏப்பா இதுல பாதி இதுல பாதி
சார் சார் அதுல பாதி இதுல பாதியா இருக்கிறவங்களால சக்சஸ் பண்ண முடியுமா?
எதுல பாதி?
நீங்க சொன்ன அதுல பாதி இதுல
தம்பி,
யாரு சார் குறிப்பிட்டு அது யாரு சார்?
பாதியில இருக்கிறவங்க
திராவிடம் தமிழ் தேசியம் இந்த மாதிரி குழப்பம்லாம் எப்படி இருக்கும்னா யாரோடவாவது போய் கூட்டணி வச்சு நிக்கிறதுக்கு பயன்படும். இது ஒரு போர். இந்தியம் என்பது எனக்கு வந்து இந்தியம் என்பதும் திராவிடம் என்பதும் கற்பிதம். இந்தியான்னு ஒரு நாடு, உங்க எல்லாத்தையும் இங்க அறிவார்ந்த பெருமக்கள், இந்தியான்னு ஒரு நாடு இருந்ததா உருவாக்கப்பட்டதா? பதில் சொல்லுங்க. நீங்க கேட்டீங்க, நான் பதில் சொல்லிட்டே இருந்தேன்ல.
உருவாக்கப்பட்டது.
உருவாக்கப்பட்டது. உருவாக்குவன் யாரு? வெள்ளைக்காரன். பேர் வச்சது யாரு? வெள்ளைக்காரன். அது உருவாக்கம். நீங்க அதிகாரம் வந்தவன எங்களை அடிச்சு பிடிச்சு மார்ச்சே சொல்றான், இந்தியாங்கிற ஒரு நாடு, இந்திய நாட்டின் ஒற்றுமை என்பது வெள்ளைக்காரன் துப்பாக்கி முனையில் உருவாக்கப்பட்டதுங்கிறான். தொண்டை குழிகளை வச்சு இந்தியான்னு சொல்றான். டேய் இந்தியான்னு சொல்றான்னா உயிரா உரிமையானா? ஆமாங்க உயிருன்ட்டான் அவன், இந்தியான்ட்டான். அதே எங்க ஐயா கவிக்கோ அப்துராமன் வெள்ளைக்காரன் பெத்து வச்சு பேர் வச்சுட்டு போனா இவன் அப்ப முறை கொண்டாடிட்டு இருக்கான்ட்டு. அதேதான் இந்த திராவிடம். வசதியா திருடுவதற்கு பதுங்கி இருக்கிறதுக்கு பாதுகாப்பா கொண்டு வந்ததுதான் திராவிடம். இது வரைக்கும் ஏதாவது பண்ணிப்பா. திராவிடம் என்றால் அது சாதி ஒழிப்புதான், சாதி எதிர்ப்பவன் திராவிடன், திராவிடம் என்ற ஒரு இனம், திராவிடம் என்றது இடம், எல்லாம் பண்ணி பார்த்தான். கடைசிக்கு சமரசமாகி நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான். யாரு? தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணுதானா? எப்படி இருக்கு? அது ஏன்டா கொலகாரன்னு செத்து விழுகிறவனு ஒன்னா அப்படி இருப்பான்? நான் எங்க அப்பன் செத்தா உளமாற அழுவேன், நீ ஒப்பு கடுவேன், நீ நான் ஒன்னா? ஐயா நல்லா கவனிங்க. தமிழ் தேசியம் கடற்கரையை கடற்கரையா பாக்கும் காக்கும், திராவிடம் கடற்கரையை கல்லறையா ஆக்கும், இடுகாடா ஆக்கும். இது ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கா? இப்ப தமிழ் தேசியம் வந்து என்ன? கடற்கரை கடற்கரை தானே, கல்லறையை பேக்கும். ரெண்டுல ஒண்ணு நடக்கும். பெருந்தவறு. அதுக்கு ஒதுக்கப்பட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடியை ஆட்டையை போட்டு அதை இந்த தேர்தல் நேரத்துல இவங்க பணத்தை ஒதுக்கிட்டு படிக்க போன பிள்ளைகளை கூட்டிட்டு போய் எந்த பாதுகாப்பற்ற சூழல்ல சிற்றூர்கள்ல போய் நில அளவைக்கு பயன்படுத்துறது. இரவு நேரங்களில் எங்க பிள்ளைய பெண் பிள்ளைகளாம் எங்க போய் நிற்கும்? எந்த எந்த இதுவும் இல்லை. கேட்டா அப்படிலாம் இல்லையே இல்லைன்னு. என் மக படிக்குது, என் தம்பி மக, அந்த என் தம்பி மக படிக்குது. இங்க என் கட்சிக்கார பிள்ளைகள் பூரா என் பிள்ளைகள் பூரா படிச்சு கதறுது, பெரியப்பா இதுக்கு ஏதாவது ஒண்ணு பேசி விடு பெரியப்பான்ட்டு. நல்லா நிறுத்தணும்.
சார், நாகப்பட்டினத்துல வெற்றி கழகத்துல நாம் தமிழர் ஒரு இருநூறு மேற்பட்டவர் இணைஞ்சிருக்காங்க.
வெற்றி கழகத்துல இருந்து ஐநூறு பேர் என் கட்சியில இணையறாங்க. அதை செய்தியா சொல்றது இல்ல. அப்ப நாகப்பட்டினத்துல இருநூறு பேர் என் கட்சியில இருக்கிறாங்கிறது நீங்க பெருமையா சொன்னதுக்கு நன்றி.
சார், இந்த சார் இந்த இர்பான் வந்து யூடியூபர் இர்பான் இருக்காருல்ல, அவர் வந்து இன்னும் அரெஸ்ட் பண்ணல. நெப்போலியன் யூடியூப் ஜப்பான்ல வந்து யூடியூப்ல நிறைய அங்க தான் இது பண்ணிட்டு இருக்காரு, அனுப்பிட்டு இருக்காரு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
யாரு?
இர்பான் சொல்லி இந்த யூடியூபர்.
அந்த டெலிவரி
அது அவங்க இது. ஏன்னா அந்த இர்ஃபான் தம்பியே அவரு திமுக ஆதரவாளர் தான். அதாவது அவங்க பாடுது. அதை போய் அது என்ன ஒரு ஒரு பெரிய உலக குற்றத்தை அவர் ஒன்றும் செஞ்சிடல. அது போய் ஒரு கைது பண்ணியே தீரணும்ட்டு கள்ளச்சாராயம் தான் பத்து பேர் இதுவரை கொன்னவனே வெளியில சுத்திட்டு இருக்கான். இதுல போய் இது இடத்த சின்ன பிள்ளை அதை ஆர்வத்துல பண்ணிட்டாரு.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நாம் தமிழர் தயாரா இருக்கா? என்னென்ன மாதிரி பணிகள்லாம்?
நான் தான் முதல்ல எனக்கு பார்த்தா எல்லாரும் பின்னாடி ஓடியாராங்க. நான் என்ன பேசுறேனோ அதே பேசுறாங்க பாருங்க. ஏன்னா அந்த ஐஏஎஸ் உளவுத்துறை எடுத்து கொடுத்துருது அவன் என்ன பேசுறான் உள்ள அப்படின்னு. நான் எப்படி கட்டமைக்கணும், ஒரு தொகுதி ஒரு மாவட்டம்னா ஆ ஒரு தொகுதி ஒரு மாவட்டம், எல்லா இடங்களையும் எப்படி எப்படி வேலை செய்யறாரோ அதே மாதிரிதான் செய்யறாங்க. எனக்கு பின்னாடி தான் ஓடி வராங்க எல்லாம். இங்க பாருங்க, இப்ப எல்லாம் கிளம்பிட்டாங்க. யாரும் வீட்டுல தங்குறது இல்லையே, யாரும் தங்குறது இல்ல. இருநூறு இருநூறு இருநூறுனா ஏன்னா திராவிட ஊபிஎஸ்க்கு இருநூறு தான். அவங்க அது இருநூறு கே வந்தா இருநூறு கொடுத்துட வேண்டியதான். அதான்ப்பா இருநூறு வச்சுக்கப்பா அப்படின்னு.
சார், இப்போ துணை முதல்வர் வர்ற
என்ன செய்ய போறாங்க தேர்தல் நேரத்துல? ஆயிரம் கொடுத்தா வந்துச்சா, ஆயிரம் கொடுத்தா வந்துச்சா, ஆயிரம் கொடுத்தா வந்துச்சான்னு ரெண்டு பேரும் கேட்க போறாங்க. எங்க அம்மா எங்க தங்கச்சின்னா ஐயா அதே ஆயிரத்தி புருஷன் வாங்கிட்டு வந்து உங்க கடையில கொடுத்தாரு டாஸ்மாக்ல, அது உங்ககிட்ட வந்துருச்சா? என்ன அதுல பாதி வர்றது இல்லையா?
அதுவும் பாதி வரல, அதுவும் பாதி வர்றது இல்லையா? நிறைய பேரு எங்களை ஏன் ஒதுக்குனாங்கன்னு தான் கேள்வி.
சார், நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே தனித்து தான் போட்டியிடும் சொல்றீங்களே, அதே நிலை தான்.
தனிச்சுதான் போட்டிவிடுவேன். ஒரே ஒரு கோட்பாடு தான், என் பயணம் என் கால்களை நம்பிதான். அடுத்தவர் கால்களை நம்பி உங்கள் பயணத்தை தொடங்காதீர்கள். என்ன இப்ப நான் வந்து தூத்துக்குடி வரணும்னு வந்தேன், அவன் பாட்டுக்கு எங்க தெற்குடி வேற ஊருக்கு போயிட்டான்னா நான் திருவ
இல்ல சார், மத்தவங்க சொல்றாங்க எங்களோட கொள்கையை ஒத்துக்கிட்ட கட்சியில கூட்டணி வைக்க மாட்டாங்க
எங்க யாரோட ஒத்து போகலையே.
வந்தாங்க.
சரி, ஊழல லஞ்சத்தை ஒழிக்கணும், உங்களுக்கு புரிஞ்சுற மாதிரி ஒரு கொள்கை சொல்றேன். ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணுங்கிறீங்க, இதுல யாரோட சேர்ந்து ஒழிக்கலாம்? இவங்களை ஒழிச்சாதான் அது ஒழியும். சரிதானே? சரிதானே? மதுவை ஒழிக்கணுங்கிறீங்க, யாரை ஒழிச்சா ஒழியும்? யாரு சொல்லுங்க நீங்க? கல்வியின் தரத்தை உயர்த்தணும், எப்படி எப்படி உயர்த்துவீங்க? எல்லாருமே த அந்த அதிகாரத்தில் இருந்த எல்லாருமே கல்லூரி, பள்ளி, மருத்துவமனை, மருத்துவ கல்லூரி எல்லாம் வச்சுட்டாங்க. இது அரசு மருத்துவத்தை தர உயர்த்தினா அவங்க மருத்துவமனை படுத்துக்கிறோம். அரசு பள்ளி கல்லூரியின் தரத்தை உயர்த்தினீங்கன்னா இவங்க கல்லூரி படுத்துக்கிறோம். அப்ப வியாபாரத்துக்காக நீ மக்களுக்கு கிடைக்க வேண்டிய கல்வி மருத்துவத்தை தரம் குறைக்கிற, உன்னோட சேர்ந்து நான் அப்படி என்ன பண்ண முடியும் சொல்லுங்க நீங்க? நிலத்தை நாசமாக்குற நச்சு ஆலைகளை திணிச்சது யார்? இந்திய கட்சிகள். திணிக்க அனுமதிச்சு யார்? இந்த திராவிட கட்சிகள். என் ஊர்ல இவங்களுக்கு திமுக அதிமுக தெரியாம அணு உலை ஸ்டெர்லைட் வந்துருச்சா சொல்லுங்க நீங்க? தூத்துக்குடியை சேர்ந்த பெருமக்கள் சொல்லுங்க, வந்துருச்சா சொல்லுங்க.
கேட்ட அணு உலை இல்லாம மின்சாரம். அணு உலை கண்டுபிடிக்கப்பட்டது மின் உற்பத்திக்காகவா? மின்சாரம் அது. அப்ப காற்றாலை எதுக்கு? கடல் அலையில மின்சாரம் தயாரிக்க முடியுற அந்த வாய்ப்பு எதுக்கு? சூரிய ஒளி எதுக்கு? இயற்கைக்கு எந்த கேடும், சூரியனுக்கு எந்த கேடும் இல்லாத தீராத இயற்கை இவ்வளவு பெரிய வளத்தை கொடுத்திருக்க காற்றாலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம், கடலை மின்சாரம், அதுக்கே நீ நகரல? ஏன் பேராபத்தான அணு உலையை கட்டி பிடிச்சிட்டு இருக்க? அந்த அணு கழிவை எங்க வைப்ப? எங்க வைப்ப? பாதுகாப்பான பாராளுமன்றத்துக்குள்ள வை, புதுசா கட்டிருக்க கட்டடத்துக்குள்ள வை. எங்கெங்க அமைச்சர்கள் குடியிருக்கீங்களோ, எங்கெங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் குடியிருக்கீங்களோ அங்க தோண்டி வை பாப்போம். குரலை அதிகாரம் இல்லையோ அவன் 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 காலடியில் கொண்டு போச்சு விட்டுறது. அதானே நச்சு ஆலைகள் எண்ணூர்ல இருந்து கடலூர்ல இருந்து தூத்துக்குடியில இருந்து எங்கெங்க குரலற்ற அரசியல் அதிகாரமற்ற மக்கள் இருக்காங்களோ அங்கதான் இந்த நச்சு ஆலைகள்லாம் நிறுவப்பட்டிருக்கு. புள்ளி வருத்தவனை நான் எடுத்து வெளியிடுறேன். எண்ணூருக்கு வாங்க, தூத்துக்குடிக்கு வாங்க, கடலூருக்கு வாங்க, எங்கெங்க அதிகப்படியாக பரதவ மக்கள், செம்பட மக்கள், மீனவ மக்கள் வாழ்றாங்களோ அங்கதான் நிறுவப்பட்டிருக்கு. இருக்கா இல்லையா?
சார், இல்ல எடப்பாடி வந்து சொல்லியிருக்காரு, அமைச்சர்கள் ஊழல் பண்றவங்க பட்டியலை நாங்க ரெடி பண்ணிட்டு இருக்கோம், அதிமுக ஆட்சி வந்து அந்த அவங்க மீது நடவடிக்கை எடுப்போம். அதே தான் ஸ்டாலின் சொன்னாரு திமுக ஆட்சி இருக்கும்போது. ஆனா எந்த வித நடவடிக்கையும் இருந்த மாதிரி தெரியல
இது இது ஒரு இது ஒரு விளையாட்டு. நான் வந்து ஓங்கோட்டை தொடரேன், என்னை பிடிச்சு பாரு, அப்புறம் ஏன் பக்கம் நீ வண்டி வை பாப்போம். குரலை அதிகாரம் இல்லையோ அவன் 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 காலடியில் கொண்டு போச்சு விட்டுறது. அதானே நச்சு ஆலைகள் எண்ணூர்ல இருந்து கடலூர்ல இருந்து தூத்துக்குடியில இருந்து எங்கெங்க குரலற்ற அரசியல் அதிகாரமற்ற மக்கள் இருக்காங்களோ அங்கதான் இந்த நச்சு ஆலைகள்லாம் நிறுவப்பட்டிருக்கு. புள்ளி வருத்தவனை நான் எடுத்து வெளியிடுறேன். எண்ணூருக்கு வாங்க, தூத்துக்குடிக்கு வாங்க, கடலூருக்கு வாங்க, எங்கெங்க அதிகப்படியாக பரதவ மக்கள், செம்பட மக்கள், மீனவ மக்கள் வாழ்றாங்களோ அங்கதான் நிறுவப்பட்டிருக்கு. இருக்கா இல்லையா?
சார். இல்ல எடப்பாடி வந்து சொல்லியிருக்காரு, அமைச்சர்கள் ஊழல் பண்றவங்க பட்டியலை நாங்க ரெடி பண்ணிட்டு இருக்கோம், அதிமுக ஆட்சி வந்து அந்த அவங்க மீது நடவடிக்கை எடுப்போம். அதே தான் ஸ்டாலின் சொன்னாரு திமுக ஆட்சி இருக்கும்போது. ஆனா எந்த வித நடவடிக்கையும் இருந்த மாதிரி தெரியல.
இது இது ஒரு இது ஒரு விளையாட்டு. நான் வந்து ஓங்கோட்டை தொடரேன், என்னை பிடிச்சு பாரு, அப்புறம் ஏன் பக்கம் நீ வரும்போது நான் ஏன் ஓங்கோட்டத்தோட பிடிச்சு பாரு, நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்து கை தட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். இது குரங்கு அப்பம் பிச்ச கதை தான். இது ரெண்டையும் ஒழிச்சு தள்ளிட வேண்டியதுதான். இந்த தொலைக்காட்சியை திறந்து அவங்க செஞ்ச ஊழல் தெரியாதா? அவங்க பண்ண அயோக்கியத்தனம் தெரியாதா? அவங்க வாங்கின கமிஷன் தெரியாதா? இந்த பக்கம் திருப்பினீங்கன்னா நீ வாங்கின ஊழல் தெரியாதா? அந்த ஒரு நேரத்துல தான் உண்மை பேசுவாங்க ரெண்டு பேரும் மாறி மாறி. அது நம்ம வீட்டுல சண்டை போட அடியே அடியே சிரிக்கி இந்த வருஷம் இல்லாம இந்த வருஷம் நாலு அணி விளைஞ்சிருச்சு நாடி உனக்கு இப்படி எடுத்துக்கிட்டு அடிக்குது அப்படின்னு இந்த அத்தை, அந்த வீட்டு அத்தை, ஆஹ் சம்பா வளைஞ்சு சாஞ்சு கிடக்கு, நான் தான் உம்பார் இல்லாம ஊருக்கு ரீதிங்குது, நான் தான் என் வீட்டுல சட்டி ஏந்திக்கிட்டு சம்மணத்தை போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த தெருச்சண்டை தான் ஐம்பது வருஷமா நடக்குது. இதை ஒழிக்கணும். தயவு செய்து விடுங்க, இப்ப நிறைய வேலை இருக்கு.
இந்த
இளைஞ.